Pranav, last month நம்ம எதிர்பார்த்ததை விட நம்ம பிசினஸ் டார்கெட்டை ஈஸியா அச்சீவ் பண்ணிட்டோம்.
எஸ் சுரேஷ்.
நான் எதிர்பார்க்கவே இல்லை. I am very happy. இந்த வெற்றி நம்ம டீம் ஒர்க் சக்சஸ்.
பிரணவ், எனக்கு இன்னொரு ஐடியா இருக்கு. நம்ம திருப்பூர் போய் கம்பெனி ஓனர்ஸ் கிட்ட ஆர்டர் கேட்டு மார்க்கெட்டிங் பண்ணலாம்.
திருப்பூர் போனா நம்ம எங்க ஸ்டே பண்றது? நம்ம பட்ஜெட்குள்ள இருக்கணும், நீட் அண்ட் கிளீனா இருக்கணும், முக்கியமா நம்ம பொருள்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும். Don't worry Pranav. நம்மள மாதிரி இருக்க பிசினஸ் மேன்ஸ்க்கு திருப்பூர் ஓல்ட் பஸ் ஸ்டாண்ட் ஆப்போசிட்ல kumar லாட்ஜ் இருக்கேன. kumar லாட்ஜ்ல என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு? நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி single room, double room, double deluxe room, suite room, AC, non AC room அங்க இருக்கு. Check out time 24 hours man. அது மட்டும் இல்ல, என்டர்டைன்மெண்ட்டுக்கு டிவி, குடிப்பதுக்கு ஹாட் கோல்ட், ஆர்ஓ வாட்டர் கிடைக்கும். அது மட்டும் இல்ல, இந்த லாட்ஜ்லயே லாண்ட்ரி சர்வீஸும் இருக்கு. அப்புறம் lift and car parking speciality, கூடுதலா வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெஸ்டாரண்ட்டும் அங்க இருக்கு. இந்த லாட்ஜ் ஹார்ட் ஆஃப் சென்டர் சிட்டில அமர்ந்திருக்கிறதுனால railway station, bus stand, nearby lot of company எல்லாம் இருக்கு. நம்மள மாதிரி பிசினஸ் மேன்களுடைய ஒரே choice Tiruppur old bus stand ஆப்போசிட்ல இருக்கிற நம்ம kumar லாட்ஜ் தான்.
Okay, Suresh, tomorrow we will leave and take our business to the next level.
வியாபாரிகள் மற்றும் பிசினஸ்மேன்களின் ஒரே தேர்வு kumar லாட்ஜ். உங்கள் பயணங்களின் குறிக்கோள் வெற்றியடைய எங்கள் வாழ்த்துக்கள்.
Kumar lodge AC, 107, Kamaraj road, பழைய பேருந்து நிலையம் எதிரில், திருப்பூர் 641604. ஃபோன் 04212235228 மற்றும் 04214323228. மொபைல் 9300085645 மற்றும் 759847322.